ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அன்பார்ந்த கும்பலக்ன நேயர்களுக்கு வார பலனாக மார்ச் 16 முதல் மார்ச் 22 வரை சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள பலன்களை பார்ப்போம். இப்போ நம்மளுடைய கும்ப லக்னத்துல தான் சனி பகவான் இருந்திருக்காரு. சனி கூட சுக்கிரனும் இருக்காரு, செவ்வாயும் இருக்காரு. ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துல மீன ராசியில சூரியன் இருக்காரு, புதன் இருக்காரு, ராகு இருக்காரு. மூணாம் இடமான தைரிய பராக்கிரமஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார். எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்துல கேது இருக்கார். இப்படி உள்ள கிரக நிலைகளில் முதல் நாள் மார்ச் 16ஆம் தேதி சனிக்கிழமை அன்றைக்கு ரோஹிணி நட்சத்திரம். நாலாம் வீட்டுல சந்திரன் இருக்காரு. சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயே பலமா இருக்கார். கும்பலக்னத்துக்கு சந்திரன் யாரு? ஆறாம் அதிபதி. ஆறாம் இடம் அப்படின்னா என்னன்னா வேலை, போட்டி பந்தயங்கள்ல வெற்றி, நம்முடைய சர்வீஸு மற்றும் நம்முடைய எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய தன்மை, உடல் உபாதைகள் மற்றும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் ஆறாம் இடம். இப்போ நாலாம் இடம் என்பது நம்முடைய சொந்த இடம், சொந்த வீடு, சொந்த ஊர், சொந்த பொருள்கள் சம்பந்தப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு தொடர்பில் பார்க்கும்போது இன்றைய நாளில் உங்களுக்கு வீடு சார்ந்த உறவுகள் சார்ந்த நன்மைகள் நடக்கும். அது பலமாக இருக்கும். இப்போ வீடு கட்டுறது, கட்டிக்கிட்டு இருக்கும்போது வீடு கட்டிகிட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு அதனுடைய பங்களிப்பு இன்றைய நாள் அதிகமாக இருக்கும். இடம் வாங்கிறது, இதற்கான முடிவுகள் எடுக்கிறது, இதுக்கெல்லாம் கூட இது நல்லா இருக்கும். அதே மாதிரி நாலாம் இடம் உற்பத்தி சார்ந்த தொழில்கள். இப்போ நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க, நல்லாயிருக்கும். நீர் சம்மந்தப்பட்ட தொழில்கள், ஹோட்டல், உணவு சம்மந்தப்பட்டது, உடைகள் தயாரிக்கிறது, இதெல்லாம் மருந்து தயாரிக்கிறது, இது எல்லாமே நல்லா இருக்கும். அப்போ இன்றைய நாள் தொழில் சார்ந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. நாலாம் இடம் என்பது தாயாரினுடைய ஸ்தானம். தாயாரினுடைய பலம் உயரும், தாயாரினுடைய மதிப்பு உயரும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குதல், உறவினர்கள் வருகை ஆகியவையும் நிகழ்வுகளாக நடக்கும். மறுநாள் மார்ச் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிருகஸ்ரீஷம் நட்சத்திரம். மிதுன ராசியில சந்திரன் செவ்வாயின் போல செயல்படுகிறார். செவ்வாய் நமக்கு லக்னத்துல அவிட்ட நட்சத்திரத்துல சொந்த நட்சத்திரத்துல இருக்கார். இன்றைய நாள் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும்.
கம்யூனிகேஷன் ஸ்கில் அதிகரிக்கும். யாரையாவது தொடர்பு கொண்டு பேசுறது, திட்டமிட்டது அதெல்லாம் இன்னைக்கு பயன்படுத்துறதுக்கு, இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறதுக்கு சரியான நாள். சிறு சிறு பிரயாணங்கள் போகிறது, மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பது, இது எல்லாத்துக்குமே சிறப்பான நாள். மறுநாள் மார்ச் 18ஆம் தேதி திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை என்பது ராகுனுடைய நட்சத்திரம். நம்முடைய லக்னத்திலேயே சதயம் என்கின்ற ஒரு ராகுனுடைய நட்சத்திரம் இருக்கு. இப்போ சந்திரன் 5ஆம் வீட்டில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது நமக்கு லக்னத்துல சனியும் சுக்கிரனும் அதே சதய நட்சத்திரத்துல இருக்கும்போது இந்த மூன்று கிரகங்களும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அதனால என்ன அப்படின்னா, ஒரு வெளிநாடு தொடர்புடைய பணிகள், அதே போல உங்களுக்கு வெளிநாட்டு படிப்புகள், உயர்கல்வி, இது போன்ற காரியங்களுக்கெல்லாம் இன்னைக்கு தொடர்புகள் கிடைக்கும். அதே போல் ஆர்டர் கிடைக்கிறது, ஒரு இதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆர்டர் கிடைக்கிறது, இதுக்கெல்லாம் இன்னைக்கு சாதகமாக இருக்குது. அதாவது திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்கிறோம் இல்லையா, எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தை நம்ம இன்னைக்கு அனுபவிக்க இருக்கோம். அதே ராகு எங்க இருக்காரு? நமக்கு தனஸ்தானத்துல புதன் நட்சத்திரத்துல இருக்காரு, புதனும் கூட இருக்காரு. அப்ப அதுவும் ஒரு ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது, யூக வியாபாரம் மற்றும் அனைத்து விதமான ட்ரேடிங் தொழில்கள், இது எல்லாத்துக்குமே சாதகமாக அமையக்கூடிய நல்ல நாளாக அமையும். மறுநாள் மார்ச் 19ஆம் தேதி புனர்பூசம் நட்சத்திரம். மிதுன ராசியிலேயே குருவினுடைய நட்சத்திரமாக சந்திரன் பயணிக்கிறார். குரு நமக்கு 3ஆம் இடத்துல தைரிய ஸ்தானத்துல சுக்கிரனுடைய பரணி நட்சத்திரத்துல இருக்கார். சுக்கிரன் நமக்கு லக்னத்திலேயே இருக்கார். அப்ப நமக்கு என்ன அப்படின்னா ஒரு தன்னம்பிக்கை பெருகும், நமக்கு பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் உண்டாகும், அவர்களுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும், மற்றும் நமக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். புதிய பாதையில செல்லலாம் அப்படிங்கிற ஒரு திட்டமிடுதல் இன்னைக்கு நல்லா நடக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் பண வரவுக்கும் ஏற்ற கிரகம்தான். அதே போல சுக்கிரனும் நமக்கு பாக்கியாதிபதி தான். இந்த ரெண்டு காம்பினேஷனும் நமக்கு சிறப்பாக வேலை செய்யும். அனைத்து விதமான தொழில், ஆபரண தொழில் மற்றும் பெரிய பெரிய ஹை பட்ஜெட்ல செய்யக்கூடிய தொழில்கள், இது எல்லாத்துக்குமே இது பிரபலமாக வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. மறுநாள் மார்ச் 20ஆம் தேதி பூச நட்சத்திரம். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் கடகராசியில பயணிக்கிறார். சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி நம்மளுக்கு லக்னத்துல இருக்கார்.
இன்னைக்கு வந்து கேஷ் யூஸ்வலாக போயிட்டுருக்கும். கேஷுவலான நடவடிக்கைகள், எந்த மாற்றமும் இல்லை, எப்பவும் போல போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு. சனி ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு, சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு. அதனால ஆரோக்கியத்துக்கும் உறவுகளுக்கும் பாதிப்பு இல்லாமல் நல்லபடியாக இன்றைய நாள் போகும். ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும். அதனால் இன்னைக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லாத நாளாக இருக்கும். மறுநாள் மார்ச் 21ஆம் தேதி ஆயில்யம் நட்சத்திரம். கடகராசிக்கு சந்திரன் மாறுகிறார் 6ஆம் வீட்டுக்கு. அங்கதான் பூச நட்சத்திரம், மறுபடியும் ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் நமக்கு 2ஆம் வீட்டில் இருக்கார். அப்ப வேலை சார்ந்து சம்பாதிக்கிறது, தொழில் சார்ந்து சம்பாதிக்கிறது, உங்களுடைய பேச்சுகள் மூலமாக பண வரவு வர்றது, இதுக்கெல்லாம் ஆதாயமா இருக்கும், நல்லா இருக்கும். கடன் எதிர்பார்த்த வகையிலிருந்து கடன் கிடைக்கிறது, இது எல்லாமே சாதகமாக இருக்கும். கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறைகள் மற்றும் லாஜிஸ்டிக்ஸு, மிகப்பெரிய ஒரு பெரிய பெரிய பண்டல்களாக நம்ம வந்து எக்ஸ்போர்ட் அனுப்புறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கூட இங்கே நல்லா நடக்கும். ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹியூஜ் லெவலில் செய்கிற கம்பெனிகள், அமைப்புகளுக்கெல்லாம் கூட இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னா அந்த வேலையில் வந்து இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியாக போகும். அதுக்கு சாஃப்டாகவும் இருக்கும், வேலையும் வந்து நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. மறுநாள் சந்திரன் சிம்மராசிக்கு மாறுகிறார். வெள்ளிக்கிழமை மார்ச் 22ஆம் தேதி மகம் நட்சத்திரம். நமக்கு 7ஆம் வீட்டில் சந்திரன் போறாரு. அப்ப மகம் என்கின்றது கேதுவனுடைய நட்சத்திரம். கேது எங்க இருக்காரு? 8ஆம் வீட்டில் இருக்காரு. அதனால 8ல இருக்கிற கேது நமக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு வகையில தடுமாற்றம், தடைகளை, தோல்விகளை ஏற்படுத்துவாருங்கிறதுனால புது முயற்சிகளை தவிர்த்துக்கிட்டு ஆஸ் யூஸ்வல் வேலை பார்க்கணும். கவனக்குறைவா இல்லாம கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். மற்றபடி பெருசா பாதிச்சிடாது. ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கணும், சாப்பாடு விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். 8ஆம் இடத்துல இருக்கிற கேதுங்கிறது திடீர் அசௌகரியங்கள்னு எடுத்துக்கணும். அதுல வந்து ஹெல்த் இஷ்யூஸ்லையும் நம்ம மெடிடேஷன்லையும் ப்ரேயர்ஸ்லையும் கரெக்டாக இருந்துட்டா இன்னைக்கு ஒன்றும் பண்ணாது. இந்த வகையில் இதை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.